Hello guys, இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான அனிம் கொண்டு வந்திருக்கேன். இந்த அனிமில் நீங்கள் லவ் எதிர்பார்க்குறீங்களா? லவ் இருக்கு. ஆக்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? ஆக்ஷன் இருக்கு. அட்வென்ச்சர் எதிர்பார்க்குறீங்களா? அட்வென்ச்சர் இருக்கு. ஏன் ஃபன்னி எதிர்பார்க்குறீங்களா? ஃபன்னியும் இருக்கு. சோகத்தை எதிர்பார்க்குறீங்களா? சோகமும் இருக்கு. அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான இது இதுலயே இருக்கு. எனக்கு பர்சனலாக இந்த அனிம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த அனிம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க வரணும்னு பேசாம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Always a Cautious Hero season 1 episode 1.
The fourth Hokage.
I'm tryna put you in the worst mood. P1 cleaner than your church shoes. Nelly point two just to hurt you. All red lamb just to tease you.
Episode ஸ்டார்டிங்கில் ஹெவனில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனில் காட் மட்டும் இல்லாமல் காடாஸ் ரெண்டு பேருமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நெக்ஸ்ட் காடஸை சூஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்பீச் கொடுக்குற ஒருத்தர் வந்து இங்கே வந்து ஒரு ஃபேரியை காட்டுறாரு. இந்த ஃபேரியோட பேர் வந்து டியானா. ஆக்சுவலாக இவங்க தான் வந்து ஹீரோயின். இவங்க வந்து தான் நெக்ஸ்ட் காடஸாக மாறணும். பட் இங்கே என்ன ஒரு சிக்கல்னா, இவங்க வந்து பெரிய பெரிய காடஸே பண்ணாத ஒரு வேலையை பண்ணால் மட்டும்தான் இவங்கள வந்து காடஸாக மாற்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க தலையில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு பாரத்தை போட்டாங்க. தலைவி ஸ்டேஜில் நல்லா பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டு புலம்பாத புலம்பா புலம்பிட்டு இருக்கா. என்னடா நம்ம தலையில இவ்வளோ பெரிய குண்டை போட்டாங்க, அட சாமி, பழைய காடஸே பண்ணாத வேலை, பழைய காடஸ்லாம் பண்ணாத வேலையை ஏன் தலையில கட்டிட்டாங்க, நான் எப்படிடா பண்ண போறேன், நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபேரிடா அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா பெரிய ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா டீமன்ஸையும் கொல்லணும். அது மட்டும் இல்லாமல் டீமன்ஸ்க்கு எல்லாருக்குமே காட் ஆகிற இந்த டீமான் லார்டை கொல்லணும். அது எவ்வளோ டஃப்னு இவங்களுக்கு அப்படியே அள்ளு விட்டுரு போகுது நினச்சிட்டு, சரி நம்ம ஒருத்தனை சமான் பண்ணால் மட்டும் தான் இது வேலைக்கு ஆகும், யாராச்சும் ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் சமான் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிற எல்லா ஃபைலையும் எடுத்து பார்க்குறாங்க. இங்கே என்ன பிரச்சனை, ஒருத்தன் பவர்ஃபுல்லாக இருந்தால் ஒருத்தன் ஃபைட்டிங் ஸ்கில்ஸில் அதிகமாக இருக்கான், ஒருத்தன் ஃபைட்டிங் ஸ்கில்ஸில் அதிகமாக இருந்தால் ஒருத்தனுக்கு பவர்ஸ் மட்டும் இருக்குது. என்னடா இப்படி குறுக்காம குறுக்காம வச்சிருக்கீங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரே ஒருத்தன் மட்டும் சிக்கிறான். அவன் வந்து எப்படின்னா பவரும் இருக்குது, ஃபைட்டிங்கும் இருக்குது. பட் இங்கே ஒரே ஒரு மிஸ்டேக் என்னன்னா அவனுக்கு காசியஸ் சென்ஸ் இருக்குது. அதாவது இவன் வந்து அடிக்கடி எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டு இருப்பான். அதாவது ஒரு பூனை பார்த்தா கூட ஃபஸ்ட்டு பூனையா இல்லை மனுஷனா, இல்லை இந்த பூனை எது பிளான் பண்ணியிருக்கா, இல்லை இந்த பூனை ஒரு பாமா, இல்லை இந்த பூனை ஒரு மிஷினா, அப்படி இப்படி நீ ஒரு காசியஸாலேயே வந்து சாவருவேன். பட் இவன் ஒரு காசியஸ் ஹீரோன்றது இவன் படிச்சே இருக்க மாட்டா. இவன் வந்து அந்த பவர் அந்த ஸ்கில்லு மட்டும் இருக்கிற நினச்சிட்டு ஐயோ ஜாலி நான் தான் இன்னைக்கு காடஸ் ஆக போகிறேன், இனிமேல் நான் தான் எங்கள் மாசு அப்படின்ற மாதிரி இவன் கான்ஃபிடண்டாக இருந்திருக்கிறான். சரி சமன் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோவை சமன் பண்ணுறான். நம்ம ஹீரோவோட பேர் வந்து சயா. இவ கண்டினியூவா ஹீரோவை சமன் பண்ணுறதுல பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு சமன் ஆனோடனே அங்கே ஒரு பெரிய புகையாகுது. நம்ம ஹீரோவை பார்த்தா இவர் பவர்ஃபுல்லாக மட்டும் இல்லை, இவர் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாகவும் இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு இவ வந்து வலி வலின்னு வலிகிறா. நம்ம ஹீரோவோட ஹேண்ட்ஸம் பார்த்த உடனே இவ மைண்ட் வந்து எங்கெங்கேயோ போகுது. இவ வந்து அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு அப்புறமேட்டு என்ன பண்ணுறான்னா, இல்லை இல்லை நான் இது ஒரு காடஸ், நான் காடஸும் ஒரு ஹியூமன் இந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல, ஐயோ சே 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 அப்படின்னு தலையிலே கொட்டிக்கிறா. அப்புறமேட்டு இவ நார்மல் ஆகிட்டு இவ வந்து இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, நான் தான் ஒரு காடஸ், நான் சொல்கிறத நீ பண்ணிட்டேன்னா நீ கேட்குற எதை வேணா நான் பண்ணுவேன், இங்கே இருக்கிறதுலே ரொம்ப அழகான பொண்ணும் நான் தான், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான காடஸும் நான் தான், அப்படி இப்படின்னு பட்ட போடுறான்.
இப்படி இப்படி போட்டிருக்குள்ளே நம்ம இவ வந்து நினச்சி பார்க்குறான், நம்ம ஹீரோ வந்து அசால்ட்டோட அழகுல விழுந்துருவான் அப்படின்னு சொல்லி இவன் நினச்சி பார்க்குறான். பட் நம்ம ஹீரோ வந்து ஒன்றுத்துலேயும் உள்ள உடனே வந்து என்ன கேட்குறான்னா, எவன் போய் சாவறதுக்கு ஆசைப்படுவான், நான்லாம் போக முடியாதுப்பா அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்துட்டு என்னது போக முடியாதா, நான் ஒரு காடஸ், நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும், நீ கேட்குறத நான் உனக்கு பண்ணுறேன்னு சொல்கிறேன், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரி கத்தக்கூடாது, சரி பொறுமையாக பேசணும்னு சொல்லிட்டு திருப்பி நார்மலாயிட்டு இங்கே பாருப்பா நான் தான்ப்பா ஒரு காடஸ், நான் சொல்கிறது மட்டும் கேளுப்பான்னு சொல்லி இருக்கும்போது இவன் வந்து அங்கே இருக்கிற இடத்த பார்த்துட்டு இது என்ன இடம்ப்பா ஃபஸ்ட்டு அப்படி இப்படி நான் வேறு எதையும் பேசிட்டு இருக்கிறான். உடனே இவன் வந்து திருப்பி கடுப்பாயிட்டு சரி திருப்பி நார்மலாயிட்டு இங்கே பாருப்பா நான் திருப்பி சொல்கிறத கேளுப்பா அப்படி இப்படின்னு மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிட்டு இருக்கிறான். உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு இதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியல. இவன் என்ன பண்ணுறான்னா ஒன்றுமே இல்லை, இங்கே டீமன்ஸ்லாம் கொல்லணும், அப்புறம் டீமன்லாம் கொல்லணும், நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், ஸோ இப்போயே ரெடி ஆகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் எப்படியோ கம்பல் பண்ணுறான். பட் இவன் வந்து அங்கே அது மனுஷங்க இருப்பாங்களா, அங்கே பெரிய பெரிய டீமன்ஸ் இருப்பாங்களா, எனக்கு பவர் தரணும், நீங்கள் பவர் தருவீங்களா, எனக்கு பவர் எந்த மாதிரி தருவீங்க, நான் உண்மையாகவே நம்பலாமா, அப்படின்னா நீங்கள் எனக்கு சைன் போடுங்க, நான் சாவனா சாக மாட்டேனா அப்படி இப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டே கொள்றாரு. இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கக்குள்ள நம்ம ஹீரோயின் வந்து திருப்பி போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஹீரோ கிட்ட இந்த மாதிரி சரி வா நான் போகலாம், வா போய் டீமன் லேண்ட் முடிக்கலாம்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ வந்துட்டு பார்க்குறாரு. உடனே வந்துட்டு என்னப்பா பார்க்குற, வாப்பா போகலாம், நான் உன்னை பார்த்துக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஏஞ்சல்ஸோட சோல் வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கு, ஸோ நான் உன்னை நீ செத்தா கூட காப்பாற்றிடுவேன் அப்படி சொல்கிறான். நம்ம ஹீரோ வந்துட்டு இல்லை என்னால் முடியாதுப்பா, எனக்கு வந்து ஃபஸ்ட் நான் பவர் ஆகணும்ப்பா, நான் போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு பவர் ஆகணும், ஸோ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோன்னே எப்பா எப்பா வாப்பா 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 இப்பயே போகலாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ் ப்ளீஸ் வாப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு இவன் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறா. பட் நம்ம ஹீரோ வந்து எதையும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப கடுப்பாயிடுறா. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றேன்னா உடனே லாக் பண்ணிட்டு இங்க பாரு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாருன்னா ட்ரெஸ்ஸை கட்டுறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு திருப்பி அந்த கண்ட கண்டதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன சொல்றான்னா ஐயோ அந்த மாதிரிலாம் இல்லை, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு பவர் ஏற்றணும், ஸோ நான் ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ வந்து சோப்பா நம்ம தான் எப்போ பார்த்தாலும் பல்ப் வாங்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கா. பட் இந்த இடத்துல நம்ம ஹீரோயினுக்கு இப்போதான் நமக்கு வருது, அவள் ஆல்ரெடியா அந்த ஆல்வேஸ் காசிஸ் அந்த காசிஸ் ஹீரோட இதை பார்த்துருப்பா, பட் பார்க்காத மாதிரி மறந்துருப்பா. பட் இப்போதான் அவருக்கு அது ஞாபகம் வருது. ஞாபகம் வந்துட்டு அடடா இவன் வேற சந்தேகப்படுற கேஸ் ஆச்சு போச்சு, இவனை வேற சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு எபிசோட் இதில் முடிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஸ்ட்ராங்காக வரா இல்லை சந்தேகப்பட்டுட்டு தோத்து போவாங்களா இல்லை அவ காடஸாக மாறுவாளா ஃபர்ஸ்ட் மாற மாட்டாளா அப்படின்றதெல்லாம் காமிப்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானில் மடிச்சா மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மறக்காம வரும். வேற எதுவும் சொல்றதுக்குள்ள thanks for வாட்சிங்.